வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது வெண்டைக்காயை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். வெண்டைக்காயை நாம் சமைக்கும் பொழுது முறையாக சமைக்க வேண்டும். வெண்டைக்காயை முறை அறிந்து சமைத்தால் அதன் சுவை அதிகமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் சத்துக்களையும் முழுதாக நம்மால் பெற முடியும். அதை சுத்தம் செய்த பின்பு நறுக்கிவிட்டு நீரில் போட்டு வேக வைக்கக்கூடாது. அதனால் நறுக்கிய பின்பு அதை எண்ணெயில் வதக்கி எண்ணெயில் வதக்கிய பின்பே சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். வெண்டைக்காயுடன் பருப்பு சேர்த்து சாம்பார் வைக்கலாம், குழம்பும் வைக்கலாம், பொரியலும் வைக்கலாம். இதில் மோர் குழம்பு வைத்தால் அருமையாக இருக்கும். ஆனால் வெண்டைக்காயை சமைக்கும்போது புளி சேர்க்காமல் செய்வது மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. வெண்டைக்காயில் புளியை நீங்கள் சேர்க்கும் பொழுது வெண்டைக்காயின் சுவையும் குறைத்து வெண்டைக்காயின் சத்துக்களையும் குறைக்கக்கூடியதாகவே இருக்கிறது. அதனால் வெண்டைக்காயை சமைக்கும் பொழுது எப்பொழுதும் சத்துக்கள் முழுதாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் புளியை சேர்க்காமல் சமைத்து சாப்பிட்டால் நன்மைகளை பெற முடியும். வெண்டைக்காயில் பாஸ்பரஸ் மற்றும் புரத சத்துக்கள் ஏராளமாக உள்ளன. அதிலுள்ள பாஸ்பரஸ் சத்துக்களை நமக்கு பெறுவதற்காக வெண்டைக்காயை அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. இது மூளைக்கு பலத்தையும் சுறுசுறுப்பையும் அளிக்க வல்லதாக இருக்கிறது. மூளைக்கு ஞாபக சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ஞாபக மறதியால் அவதிப்படுவோர் இந்த வெண்டைக்காயை அடிக்கடி உண்டு வந்தால் அவர்களுக்கு ஞாபக சக்திகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இது மூளைக்கு அதிக சுறுசுறுப்பை ஊட்டுவது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு நினைவாற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வெண்டைக்காயை பச்சையாகவே சாப்பிடலாம். இதை சமைத்து தான் சாப்பிட வேண்டும் என்பதில்லை. ஆனால் பச்சையாக இருக்கும் பொழுது கொஞ்சம் பிஞ்சாக இருக்க வேண்டும். பிஞ்சாக இருக்கும் வெண்டைக்காயை நீங்கள் உணவில் சேர்த்து கொண்டால் உங்களுக்கு உடம்பில் அதிகமான நன்மைகள் பயக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சளியும் இருமலும் மூச்சு திணறலும் இருக்கும். இத்தகைய தொல்லையில் அவதிப்படுவோர் வெண்டைக்காய்களை எப்பொழுதாவது கொஞ்சம் ருசிக்காக சாப்பிட்டால் மட்டுமே போதும் என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த காய் நமக்கு உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. வெண்டைக்காயில் உள்ள பாஸ்பரஸ் மற்றும் புரத சத்துக்கள் ஏராளமாக உள்ளதால் இதை குழந்தைகளுக்கு நாம் அடிக்கடி சமைத்து கொடுக்கலாம். வெண்டைக்காயில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் முழுமையாக கிடைத்தால் குழந்தைகளின் ஞாபக சக்தி அதிகமாகவே இருக்கக்கூடியதாக இருக்கிறது.
வெண்டைக்காயை பருப்புடன் சேர்த்து நீங்கள் சாப்பிடும் பொழுது அதில் உள்ள சத்துக்களை அதிக அளவில் பெற முடியும். அதனால் முடிந்தவரை சாம்பாரில் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் கம்மியாக புளியை எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லது புளி இல்லாமல் சாப்பிடுவது மிகவும் நன்மை பயக்கும். வெண்டைக்காயை நீங்கள் குழம்பு போல் செய்தும் சாப்பிடலாம் அல்லது வதக்கி பொரியல் போல் செய்தும் சாப்பிடலாம். வெண்டைக்காயை எப்பொழுதும் கழுவி விட்டு பிறகுதான் வெட்ட வேண்டும். வெட்டிய பின்பு கழுவவே கூடாது. குழந்தைகளுக்கு அதிக ஞாபக சக்தியை தருவதும் இந்த வெண்டைக்காய். இன்று நாம் இந்த வீடியோவின் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, வெண்டைக்காயின் அற்புத பலன்களை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.